இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா தூக்கணாங்குருவி கூடு. ஒன்று ரெண்டு பார்க்குறதே கஷ்டம். அதில் வேறு அந்த மரத்தில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது பொன்னாக்குடியில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயிலாகும். அந்த அப்படியே ஒரு அருமையாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் இது மாதிரி பார்த்ததே இல்லை. திருநெல்வேலி மாவட்டம் பொன்னாக்குடி.
சாமியே சரணமையப்பா.
இது வந்து ஒரு சிவன் கோயில், அழகாக இருக்குது. ஆனால் ரொம்ப வித்தியாசம், நான் இதுவரை பார்த்ததே இல்லை. அதான் உங்கள்கிட்ட பகிரணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன்.
அந்த குறி குறி கொடு.
சூப்பராக இருக்குது. இதுதான் தூக்கணாங்குருவி கூடு. ஆனால் ஒன்று ரெண்டு பார்க்குறதே கஷ்டம். இதில் வேறு பாருங்கள் எத்தனை இருக்குன்னு ஜூம் பண்ணி கேட்குறேன். ஆனால் என் மொபைல் வந்து அந்த அளவில் வந்து ஒரு இதே இருக்காது. இருந்தாலும் காணிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்க, அது பழைய காலத்து கோயில். அந்த தேர்லாம் அப்படியே வந்து அப்படியே இதாகி கிடக்குது. எடிட் ஆகி இந்த டேமேஜ் அதெல்லாம் வந்து சரி பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தெரியுதா? தேர், இது தேர் மண்டபம் மாதிரியே இருக்கும். ஆனால் தேர்.